ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் மூணாம் இடம், இளவரசனன் புதனின் ஆட்சி வீடு. மிருகசீரிசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து உங்கள் ராசியை பற்றி ஒரு தகவல் சொல்கிறேங்க, அதுபோக பலனையும் சொல்கிறேன். மகாலட்சுமி, அன்னை மகாலட்சுமி பிடித்த ராசியில் மிதுன ராசி ஒன்று. மகாலட்சுமின்னு பிடித்த ராசிகள் ஒரு நாலு ராசி ஐந்து ராசிகள் இருக்குது. மேசம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம். இதில் வந்து மிதுனம் வந்து மூணாம் இடம். மிதுனம் வந்து மகாலட்சுமியோடைய அம்சமுள்ள ராசி தான். ஏன்னா புதனுடைய ஆட்சி வீடு அல்லவா. புதன் வந்து சாட்சாத் லட்சுமி நாராயணன் தான். நாராயண பெருமாளை தான் புதன். புதனாலே விஷ்ணுவோட அம்சம்தான். அதனால மிதுன ராசி வந்து மகாலட்சுமி பிடித்த ராசியாக இருக்குது. பொதுவாக மிஸ் மிது மிதுன ராசிக்காரங்க வந்து இயல்புலேயே வந்து மென்மையாளராக இருப்பாங்க. ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க. மற்றவங்க மீது பாசமும் அக்கறையும் இருப்பீங்க, உங்களுக்கு இருக்கும். மற்றவங்க மீது கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்கிருவீங்க. தனித்துவமாக இருப்பீங்க. எதுலையுமே வந்து இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. ஒரு தனித்துவம், தனக்குன்னு ஒரு முத்திரை பதிச்சு வாழ்க்கையில் நல்லபடியாக போயிட்டுருப்பீங்க. உங்கள் செயல்பாடு வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அறிவுத்திறன், கேள்வி கேட்கும் திறன் எல்லாமே வந்து உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதாவது மற்றவங்க சொல்லிட்டாங்கன்னா அப்படியே போக மாட்டீங்க. ஏன் என்ற கேள்வி கேட்காமல் அங்கே வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி கேள்வி கேட்பீங்க. அது பெரிய விஷயம். கேள்வி ஞானம் வந்து எல்லாத்துக்கும் வராது. அது மிதுன ராசி நேயர்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். அதுபோல் வந்து செய்ய வேண்டிய வேலையை, தொழிலை வந்து மிக சிறப்பாக நேர்த்தியாக செய்வீங்க. கண்ணு பார்த்தா கை செய்யும், அந்த அளவு அப்சர்வேஷன் பவர் இருக்கும். இதனால் வந்து வாழ்க்கையில் நல்லா சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அதாவது நீங்கள் வந்து எந்த லெவலில் லிஃப்ட் ஆவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. டக்குன்னு வந்து சில நேரத்தில் வந்து ஒரு ஃபுளுக்காகி நல்ல நிலைமைக்கு ரீச் ஆகி போயிட்டே இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வந்து இப்போ பிரச்சார இப்போ கோச்சாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பத்தாம் தேதி பார்த்தோம்னா சந்திரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ஏழு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. ராசிக்கு ரெண்டு கூடையவன், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல பௌர்ணமி நடக்குது. அடுத்து சந்திரன் ஏழாம் இடத்துக்கு போயிட்டு ராசியை பார்ப்பார். நல்லாயிருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். உங்கள் வாக்கு சுத்தமாக இருக்கும். பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும். பேச்சில் ஒரு கனிவு இருக்கும். இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் சந்திரன் வந்து நல்ல அளப்பரிய யோகத்தை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்து வர்ற வரைக்கும் சந்திரன் நல்ல நிலைமையில இருப்பார். சனி பகவான் கூட சேர்ந்து சுபத்துவமாகி ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். ராசிநாதன் புதமும் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் பத்தாம் இடத்துல முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு ஒன்று நாலு கூடியவன் பத்தாம் இடத்துல தொடர்பு தொடர்புறதுனால செய்கிற வேலை நல்லாயிருக்கும். மிதுன ராசியில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நிலப்பலம் வச்சுருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கட்டி விற்கிறவங்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களுக்கும் நல்ல காலமாக இருக்கும். இன்ஜினியரிங், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸ் வேலை பார்க்குறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுலேயும் பர்டிகுலராக அதில் வந்து கணக்கு வேலை பார்க்குறவங்க, ஃபினான்ஸ் கொடுத்து வாங்குறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாகவே இருக்கும். இந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிரகங்கள் கொடுக்குது. புதன் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. பன்னெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், குரு. சூரியன் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து விரயஸ்தானத்தில் இருந்தாலுமே சுபத்துவமாக இருக்கிறாரு. அதனால் சுப விரயம் இருக்க தான் செய்யும். உடன் பிறந்த இளைய சகோதர விஷயத்தில் சுப விரயங்கள் இருக்கும். அதுபோக நீங்களும் கொடுக்கல் வாங்கல் சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தான் போயிட்டுருப்பீங்க. அந்த அமைப்பு இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பத்தாம் இடம் வந்து ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்தாலுமே ராகு செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்து நடக்காது, அலைச்சல் இருக்கும். தொழில் அலைச்சல், எதிர்பாராத செலவுகள் இருக்கும். அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் நேயர்களே. அதுபோல் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடம் வலுத்து இருக்குது. ஒன்பதாம் இடம் வந்து குரு சாரத்தில் வந்து சனி பகவான் போகிறது நல்ல அமைப்பு தான். அதுபோக சனி பகவான் வந்து தனவசிய யோகத்தில் இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடிய சு பன்னெண்டாம் இடத்துல இருக்க சுக்கிரனுக்கு அவர் வந்து கேந்திரத்தில் இருக்கிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு தான். என்ன பன்னெண்டாம் இடத்துல வந்து அந்த அமைப்பு வருது. பன்னெண்டாம் இடங்கிறது என்ன, விரயத்தோட ஒரு செலவு இருக்கும். அதாவது ஒரு யோகம் வந்து பரிபூர்ணமாக அமையும்னா நாலு அஞ்சு நாலு ரெண்டு நாலு அஞ்சு ஒம்பது பதினொன்று இந்த இடத்துல ஒரு யோகம் அமையணும். ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்குஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஐந்தாம் இடம் பஞ்சமஸ்தானம். இல்லைன்னா ஏழாம் இடத்துல கூட இருக்கலாம். ஏழாம் இடம் மாரகஸ்தானமாக இருந்தாலுமே ஏழாம் இடத்துல இருக்கலாம். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பத்தாம் இடத்துலையும் இருக்கலாம், கேந்திரத்திலையும் இருக்கலாம், ஒரு பெருங்கேந்திரத்திலையும் இருக்கலாம், கர்மஸ்தானத்திலையும் இருக்கலாம், அடுத்து வந்து லாபஸ்தானத்திலையும் இருக்கலாம். பன்னெண்டாம் இடங்கிறது வந்து ஒரு விரயஸ்தானம் தான். அதாவது என்னென்னா பத்து ரூபாயை கொடுத்துட்டு ஆறு ரூபாயை எடுத்துக்கிற மாதிரி தான். சரியா? அது வந்து நமக்கு நாலு ரூபா மிச்சமானாலுமே அது பரிபூர்ணமான ஒரு வரவாக இருக்காது. அப்படி தான் அது போகும். சரியா நேர்களே? அதனால் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் சுபகிரகங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் விரயத்தோடு உங்களுக்கு கொஞ்சம் போய்கிட்டு இருக்குது. விரயமாகும். என்ன வந்தாலுமே இந்த காலகட்டத்தில் விரயம் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு வந்து பதினொன்று ஆறு வரைக்கும் இருக்கும். ஜூன் பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசிக்கு வந்துடுவார். பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரா ராசிக்கு உங்கள் மிதுன ராசிக்கு வந்துட்டாருன்னா நிலைமை வந்து நல்லபடியாக மாறும், சிறப்பாக இருக்கும். ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே சனிக்கு வந்து இப்போ வந்து சுக்கிரன் வந்து அந்த கேந்திரத்தில் இருக்கிறார். சனி பகவானுக்கு வந்து நாலாம் இடத்துலையும் அடுத்து ஐந்தாம் இடத்துல வருது மிகச் சிறப்பு தான். நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த அமைப்பு இருக்கும். இது வந்து தனவசிய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? பொதுவாக வந்து ஜனன ஜாதகத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு சனி திசை நடக்கும். சனி திசை கண்டிப்பாக நடக்கும். ஒரு வயதில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். சனி திசை நடக்கிறவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து சுக்கிரன் சாரத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டு பேருமே உங்கள் வேண்டிய கிரகம் உங்கள் ராசிக்கு. சனி பகவான் வந்து அஷ்டம பாக்கியாதிபதி, சுக்கிரன் வந்து பஞ்சம விரையாதிபதி. ஸோ ரெண்டு பேருமே புரிதல் உள்ள கிரகம் தான். சனி புதன் சனி சுக்கிரன் உறவு வந்து மாமா மச்சன் உறவு மாதிரி தான். என்றைக்குமே மாமா மச்சன் உங்களை சண்டை போட்டுக்க மாட்டானுங்க பொதுவாகவே. சரியா? அவங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். காலேஜ் பசங்க கூட பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் சொல்லிடுவாங்க, டேய் மச்சி மச் மச்சி மாப்பிள்ளை அப்படின்னு தான் பேசிக்கிறாங்க. ஏன்னா அந்த உறவு முறை வந்து அண்ணன் தம்பன் உறவு முறையை காட்டிலையும் கொஞ்சம் பாண்டிங்காக இருக்கும். அது மாதிரி தான் சனிக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள உறவு முறை அப்படி இருக்கும். நல்ல ஒரு புரிதல் உள்ள கிரகங்கள் ரெண்டுமே தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்குது. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து சனி பகவான் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில், நான் பொதுவாக பலன்கள் சொல்லும்போது ஜனன ஜாதகத்தை கம்பேர் பண்ணி சொல்லுவேன். அதை நீங்கள் கொஞ்சம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஜனன ஜாதகம் தான் வாழ்நாள் முழுக்க நமக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னா ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும். அந்த பலன்கள் தான் நீடித்து நிற்கும். கோச்சார பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் வலுத்து இருக்கணும். உங்களுக்கு சனி பகவான் வந்து நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே, மிதுன ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார் தன்னோட தசையில். அதுபோக வாழ்நாள் முழுக்க அவர் வந்து தன்னுடைய காரகத்தை வந்து நல்லபடியாக செய்வார். சனி பகவான் காரகத்துவம்னா என்னென்னா, நல்ல காரகத்துவம்னா என்னென்னா, நல்லா உழைப்பீங்க, விசுவாசமாக இருப்பீங்க, நன்றியை மறக்க மாட்டீங்க, கோயில் கோயிலுன்னு போயிட்டு வருவீங்க, பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுப்பீங்க, இப்படி சில நல்ல பழக்க வழக்கங்களை கொடுப்பாரு. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். இதெல்லாம் சனி பகவான் வந்து வற்றாமல் கொடுப்பார். ஆனால் அவர் கெட்டு போயிருந்தாருன்னா மனதுக்குள்ளே வந்து விரோதம் இருக்கும், குரோதம் இருக்கும், நயவஞ்சகம், குள்ள நிறுத்தனம், சூதுவாது, பொறாமை, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறது, இப்படி சில கெட்ட பலன்களை கொடுத்து ஆளை கவுத்தி விட்டுருவார். ஸோ அதனால் சனி பகவான் வந்து மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும். அவர் நல்லா இருந்தாருன்னா இந்த அர்த்தமச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, ஏழரைச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓரளவு சில சின்ன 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 கஷ்டங்களை கொடுத்துட்டு தாண்டி போயிடுவார். அவர் சரியில்லாமல் இருந்தாருனா தான் சில பேர் மாட்டிக்கிடுவாங்க, மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சரியா, மெல்லவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டு இருப்பாங்க. கோச்சாரத்தில் வந்து லாக் ஆயிடுவாங்க. கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் வந்து சம்மந்தம் இல்லாமல் இடத்துக்கு வரும்போது ரொம்ப லாக் ஆயிடுவாங்க. ஓகே, இப்போ சனி பகவான் வந்து சுக்கிர சாரத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் அந்த நான் முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறேன். ஏன்னா சனி சுக்கிரன் வந்து கேந்திர கோணத்தில் இருக்குது, நல்ல அமைப்பு தான். சுக்கிரன் சாரத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரன் சாரம்னா பரணி, பூரம், பூராடம், மேசம், சிம்மம், தனுசுல இருக்கணும், நல்ல அமைப்பை கொடுப்பாரு. சரியா, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, மிதுன ராசியில் சனி பகவான் வந்து இந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கணும். நல்ல விஷயத்து நல்ல பலன்களை கொடுப்பார் சனி திசையில். அதுபோக சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. கூடுதலாக வந்து சனி பகவான் குரு பார்வையிலையோ சுக்கிர பார்வையிலையோ சுக்கிரன் கூட சேர்ந்தோ இருந்தாலும் கூடுதல் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பௌர்ணமி சந்திரன், ஒளிச்சந்திரன் பார்வையில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதெல்லாம் சனி பகவான் வந்து சனி திசையில் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா சனி திசை வந்து பத்தொம்பது வருடம் நடக்கும் உங்களுக்கு மிதுன ராசிக்கு. நான் சனி திசைக்கு வேணால் ஒரு வீடியோ போடுறேன். குரு திசை வந்து உங்களுக்கு வந்து நேரம் சில பேருக்கு முடிஞ்சிருக்கும். சரியா, குரு திசை இருக்கும், நடக்கும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும். செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை நடக்கும். அது போக திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கும் குரு திசை வந்து இந்நேரம் நடந்துட்டு இருக்கும், ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் டார்கெட் பண்ணி நான் வந்து அது பலன்களை போடுறேன். கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு சனி திசை இருக்கும். அதனால் சனி திசை வந்து உங்களுக்கு வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். லக்கண ரீதியாக மிதுன ராசியில் பன்னெண்டு லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்களா சனி பகவான் எப்படி கொடுப்பாரு, பலன்கள் எப்படி இருக்கும்னு புத்தி விதிக்கும் போடுறேன் நான். அவருடைய தனிப்பட்ட அமைப்பையும் மற்ற புத்தி இருக்குது, ஒம்பது புத்தி நடக்கும், ஒவ்வொரு தசையிலும் ஒம்பது புத்தி நடக்கும். அந்த புத்தியோட அமைப்பும் பரிகாரம் வழிபாடு எல்லாத்தையும் சொல்கிறேன். இருந்த போதிலும் இந்த வீடியோவில் ஒரு மேலோட்டமாக சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். அது வந்து தனவசியோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கு சனி பகவான் வந்து கேந்திர கோணத்தில் வரும்போது நல்லா அமைப்பை கொடுப்பார். இப்போ வந்து கோணத்தில் தான் இருக்கிறார், கேந்திரத்தில் இருக்கிறாரு. ஆட்சி பெற்ற சுக்கிரனுக்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்குது, கூடுதல் சிறப்பு தான், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஐந்து ஒம்பது கூடையவன் ரெண்டு கோணாதிபதிகளுமே ஒரு கேந்திரத்தில் இருக்குது, நல்ல அமைப்பு தான், சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லா இருக்கும். பிள்ளைகளால் நல்லா ஏற்றம் இருக்கும், பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளுடைய திருமணம், படிப்பு, உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக தாப்பனாருடைய ஆதரவு இருக்கும், தாப்பனாருடைய கை ஓங்கி இருக்கும், தாப்பன் உங்களை நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரு. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிடுவீங்க. இப்படி நல்ல பலன்கள்லாம் கொடுப்பாரு சனி பகவான். அஷ்டமாதிபதி அல்லவா? அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துல, அஷ்டமஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது, நல்ல அமைப்பு தான். பற்றாக்குறை குருசாரத்தில் போடுறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடிய சாரத்தில் போகிறது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், பாண்டிங் இருக்கும். உங்கள் தொழிலுக்கு உங்கள் கணவன் வந்து என்கரேஜ் பண்ணுவார், நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பார். அதுபோல் கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்லாம் இந்நேரம் மிதுன ராசி நேயர்களுக்கு சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. கிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில் கொடுக்குது. ராசிக்கு வந்து பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்குது. பன்னெண்டாம் இடம் விரைய ஸ்தானம் தான் இருந்தாலுமே சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கிறதுனால சுபவரியம் இருக்கும். ஆறாம் இடம் வலுக்கிறதுனால உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசியில் உத்தியோகம் எந்த உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகம் இருந்தாலும் சரி, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் நல்லபடியாக இருக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. ஆறுக்கூடிய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உத்தியோகத்துக்கு போகிறவங்க தான் கர தான் கடமையாக கர்மத்தை கண்ணானா செய்வீங்க. கர்மமே கண்ணானார்னு சொன்ன மாதிரி நல்லா செய்வீங்க. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கலாம், அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது நல்லதான். பதினொன்றாம் இடம் வர்றது பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதும் கூடுதல் சிறப்பு தான். ஸோ செவ்வாயால் இனிமேல் உங்களுக்கு கெடுபலங்கள் இல்லை அடுத்து வருகின்ற காலத்தில். சரியா? இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு செவ்வாயால் எந்த கெடுபலங்களும் இல்லை. செவ்வாயால் கெடுபலங்கள் இல்லைன்னு சொல்லும் போதே மிதுன ராசிக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம் கோச்சாரத்தில். ஏன்னா கோச்சாரத்தில் வந்து மிதுன ராசிக்கு வந்து குடைச்சலை கொடுக்குற கிரகம் வந்து செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வந்து இப்போ வந்து தான் உங்கள் ராசி பதினொன்றாம் இடத்துல மூலத்திரிகோணம் ஆட்சி பெற போகிறாரு வருகிற முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. அங்கிட்ட ஒரு நாற்பது நாள் கழிச்சு உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. குருவோட சேர்ற செவ்வாய் வந்து அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுக்க மாட்டார். சரியா நேர்களே? அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். தசா புத்திக்கும் போடுறேன் நான். சரியா? கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு இந்த ராகு திசை குரு திசையை போடுறேன். அவங்கெல்லாம் கொஞ்சம் வயசில் தான் இருப்பாங்க, அடுத்தவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. ஆனால் மத்தியம வயதில் இருக்கிறவங்க தான் பிரச்சனை. ஏன்னா மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு தான் பொறுப்பு இருக்கும். பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வீட்டு வேலை, வீட்டை பார்க்கணும், நாட்டை பார்க்கணும்னு இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து இந்த சனி திசை புதன் திசை தான் மிக முக்கியமான காலகட்டமாக இருக்கும். யாருக்கு? மிதுன ராசியில் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த சனி திசையும் புதன் திசையும் தான் ரொம்ப டார்கெட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நான் பலன்களை போடுறேன். ஓகே, இப்போதைக்கு வந்து புதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு, சனி பகவானும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? அந்த தசாநாதர்கள் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் வந்து அந்த தசை வந்து ஓரளவு நல்லபடியாக போகும். சரியா? பிரச்சனை இல்லாமல் போகும், அவ்வளோதான். ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். இந்த தன வசிய யோகம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. அதுக்கடுத்து நவபஞ்சம யோகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன். என்ன சரியா? அந்த தகவலை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். இந்த தகவலை இதோடு நிப்பாட்டிக்கிறேன். நல்ல விதமாக தான் இருக்குது. குருஷியலாக இருக்குன்னா பிரச்சனை உள்ள அமைப்பு எதுன்னா பன்னெண்டாம் இடம் தான் விரயமாக இருக்குது. சுக்கிரன் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு, குருவும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாரு. சரியா? அதனால் உங்கள் ராசிக்கு ஏழு பத்து குடையவன் வந்து பன்னெண்டாம் இடத்துல கொஞ்சம் அஸ்தமனமான நிலையில் இருக்கிறாரு. ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பின்னாடி குரு ஏழு நிலைக்கு வந்துடுவார். இருந்த போதிலும் மாதம் ஒரு வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை கும்பிட்டு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வாங்க. அடுத்து போக வெள்ளிக்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது வந்து மகாலட்சுமி தாயார் கும்பிடுங்க. சரியா? மகாலட்சுமி தாயார் கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.